ஐநூறுரூவா எத்தனை போய் கொடுத்தா ஒரு சில நேரம் சில்லறை தர மாட்டான் மக்களே. என்கிட்ட முந்நூறுரூபா இல்லை. பஸ்ஸில் சொல்கிற மாதிரி சரியான சில்லறையை கொடுத்து சீட்டு வாங்கணுன்ற மாதிரி இவங்ககிட்ட முந்நூறுரூவாய் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு பார்டருக்குள்ளே ஆந்திரா தெலுங்கானா பார்டருக்குள்ளே இவங்களுக்குள்ளே போட்டி பழகுது. இந்த ரோடை நான் போடுவேனா நீ போடுவேனா பார்த்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி ரோடு வண்டி. Welcome back to the channel guys. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் லோடு ஏற்றிக்கிட்டு Chennai போயிட்டுருக்கேன். Export load, ammonia load. இப்போ வந்து மிராலிகுடா தாண்டி தெலுங்கானா பார்டருக்கு முன்னாடி வந்து டாபாவில் கொண்டு வந்து நைட்டு ஒரு மூணு மணிக்கு போட்டேன். நல்லாவே விடிஞ்சிருச்சு. சரி வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். மக்களே காலையிலே சூரியன் வந்து welcome பண்ணுது. டயரை ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு கிளம்பலாம் வாங்க. கொஞ்சம் மண்ணு தரையில் நிற்குதா, அதனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. மக்களே கிளம்பியாச்சு. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோமீட்டர் வரும் தெலுங்கானா பார்டரு. ஒரே மண்ணு புழுதியாக கிளம்புது. மக்களே எலுமிச்சை தோட்டம். கொஞ்ச நேரம் பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டினா விடிஞ்சே போச்சு. வெயில் வந்து சூரியன் வந்து என்னடா கொஞ்சம் வெளிச்சம் ஆயிடுச்சேன்னு எழுச்சி பார்க்குறதா இருக்கு மக்களே. ரொம்ப டயர்டாக இருக்கு மக்களே. உடனே அதாவது டெய்லியுமே வண்டி ஓட்டிக்கிட்டே இருந்தேன்னா தெரியாது. எப்போவாது ஒரு ஒரு வாரம் இல்லை ஒரு ரெண்டு நாள் பிரேக் விட்டு மறுபடியும் எடுக்கிறோன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நேரத்தில் வந்து திரும்ப வந்து கண்டினியூட்டி பிடிக்கிறது கஷ்டம். நைட்டு தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறது. ஏன்னா இப்போ Chennai யில் வந்து கொஞ்சம் நான் ஒரு வாரத்துக்கு விட்ட லோடு இல்லாத தான் இருந்தேன். லோடு இல்லாதனா ஒரு எம்டி ஏற்றினேன், அப்புறம் இறக்கி போட்டேன், அப்படி தான் போச்சு. இப்போ தான் இப்போ லோடு ஏற்றிக்கிட்டு போயிட்டுருக்குன்னா கொஞ்சம் இதுவாக இருக்குது. சரி ஓகே, வாங்க பார்த்துக்கலாம். Chennai இன்னும் நானூற்றி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. என்ன லோடு இது? சேனல் மாரி சேனலில் கூட மோசமாக இருக்க. தி இந்தியா சிமெண்ட்ஸ் அதோட இதுதான் அது, கேட் ஏதோ இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லெஃப்டில் வந்து பள்ளமாக இருக்கும். அது தண்ணி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அது எல்லாமே வந்து பள்ளம் நோண்டி சிமெண்ட்டோட கல் எடுப்பாங்க. இதுதான் அதுக்கு போகிற வழி. இந்த ஏரியா ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். ஏன்னா அங்கே சுற்றி சுற்றி ஏகப்பட்ட சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குது. அதுக்கானது வந்து கன்வேயர் பெல்ட் மூலயமா இங்கேருந்து சிமெண்ட் கல்லெல்லாம் எடுத்து ஃபேக்ட்ரி கொண்டு போவாங்க. மக்களே, தெலுங்கானா ஆர்டிஓ பார்டர் வந்து விட்டது. எந்த வண்டியும் ஓடுறது கிடையாது. ஓகே மக்களே, நான் போயிட்டு காசு கொடுத்துட்டு வரேன். ஐநூறுரூவா எத்தனை ரூபாய் கொடுத்தா ஒரு சில நேரம் சில்லறை தர மாட்டான் மக்களே. என்கிட்ட முந்நூறுரூபா இல்லை, சில்லறையை கொடுக்க மாட்டான் போன்னுவான். அதான் கடுப்பாக இருக்கும். பஸ்ஸில் சொல்கிற மாதிரி சரியான சில்லறையை கொடுத்து சீட்டு வாங்கணுன்ற மாதிரி இவங்ககிட்ட முந்நூறுரூவாய் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். ஐநூறுரூபா தான் இருக்குது, போய் கொடுக்கலாம். மக்களே, ஐநூறுரூவா கொடுத்தா நல்ல வேலை, முந்நூறுரூவா கொடுத்துறான். கையில் சீல் வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த பக்கம் அங்கே விட்டா இவங்க மறிப்பாங்க. அதே மாதிரி எதனா வண்டி நிற்காத போயிடுச்சுன்னு வச்சுக்கேன், அதை பாருங்க டூ வீலரில் இருக்கானா இவன் திரட்டிட்டு போய் பிடிச்சிட்டு வண்டி மறித்து ஃபைல் வாங்கிட்டு வந்துடுவாங்க. பார்டர் வந்தாச்சு மக்களே, கிருஷ்ணா நதி இதான் பார்டரு.
அங்கே பாருங்க, படிக்கட்டு போட்டு ஸ்டெப்பு மாதிரி இருக்குது பாருங்க. சின்ன சின்னதாக படகுலாம் வச்சுருக்காங்க. இதுலேயும் மீன் பிடிக்கிறாங்க. ஆனால் இது வந்து check post, army and police check post. Car எல்லாத்தையும் உங்களை அதை செக் பண்ணுவாங்க பாரு, துப்பாக்கிலாம் வச்சு நிற்கிறது. இந்த ரெண்டு பார்டருக்குள்ளே, ஆந்திரா தெலுங்கானா பார்டருக்குள்ளே இவங்களுக்குள்ளே போட்டி பழகுது. இந்த ரோடை நான் போடுவேனா நீ போடுவேனா பார்த்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த பிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு இரநூறு மீட்ரு மட்டும் ரோடே இருக்காது. மக்களே, ஆந்திராவுக்குள்ளே வந்தாச்சு. ஆந்திராவுக்குள்ளே வந்து பார்டர் வந்து எடுத்துட்டேன்னு, அதாவது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் பார்டர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆந்திரா பார்டர் இல்லை. ஆ இதான் பாருங்க எவ்வளோ வண்டி நிற்கும். பேரிகார்டு போட்டு ரோடையே மறித்து ஒரு வண்டி கூட காசு வாங்காத விட மாட்டாங்க. இப்போ என்னடானா கொஞ்ச நாள் ஃப்ரீயாக இருக்குது, பரவாயில்ல. இதாமங்க பார்ட்ரு, விலை காலியாக இருக்குது. நல்ல வேலை நம்மளுக்கு ஒரு இதனால் என்ன பயன் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா இல்லைன்னா முந்நூறுரூபா மிச்சம். அது வரைக்கும் ஒரு சின்ன சந்தோஷம். இதுவே கண்டினியூ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது, எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம எங்கே ஓட்டுறோம், இந்த லைனே வர்றது இல்லையா அவ்வளோவும், எப்போனா தான் வரோம். சரி, வந்தது அந்த சமயத்தில் வந்ததால் ஒரு முந்நூறுரூவா மிச்சமாச்சுன்னு நினச்சிட்டு போக வேண்டியதுதான். ஃபாஸ்டேக் வந்ததுலேருந்து டோல்கேட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது. அதே சமயம் போயிட்டு அந்த கம்ப்யூட்டரில் போயிட்டு என்ட்ரி பட்டனை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ சோம்பேறித்தனமாக இருக்குது. அதுவா ஓகே ஆனால் பார்க்கலாம், இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு போயிட்டு என்ட்ரி பண்ணலான்னு உட்காந்துருக்கானு. அப்படி ஆப்போசிட்டில் பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க பாருங்க. ஏன்னா செம்ம பெருசாக இருக்குது. இந்த லாஸ்ட்லேருந்து அது ஒரு ரெண்டு மூணு பில்டிங் பெரிய பில்டிங் இருக்குது. என்னங்கம்மா காலேஜ் அந்த மாதிரி தான் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். வீடு கிடையாது, ஆனால் அது மட்டும் தெரியுது. மக்களே, பிரிகுட்லா தாண்டி வந்து நிப்பாட்டியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அந்த கூட வந்த வண்டி வரட்டும். வந்த உடனே ஆப்போசிட்டில் ஒரு டிஃபன் கடை இருக்குது. டிஃபன் எதனா சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். மக்களே, இட்லியும் தோசையும் சொல்லியிருக்கேன். தோசை வர கொஞ்ச நேரம் ஆகும், இட்லி சாப்பிட்லாம். நம்ம அந்த இன்னொரு வண்டி வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அவரு பார்சல் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு வண்டியில். பாருங்கள், நம்ம வெயிட் பண்ணால், நம்ம அவளுக்காக வெயிட் பண்ணால் அவர் வாங்கி சாப்பிட்டுருக்கிறாரு. இட்லி வந்துச்சு மக்களே, தோசை போடுவாங்க, வரட்டும், வந்தவொடனே சாப்பிட்லாம். சரி சாப்பிடுவோம் இப்போ. ம் ஓகே மக்களே, டிஃபன் சாப்பிட்டாச்சு, வாங்க கிளம்பலாம். வெயில் காலையிலே பொழக்குது. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் ஓட்ட முடியுதுன்னு. ஏன்னா இப்போ மதியம் வெயில் வந்து பயங்கரமாக அடிக்கும். அதனால் வந்து ஏன்னா கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு எங்கே நிப்பாட்டலாம்னா எதுன்னு பார்க்கலாம். ஏரியா பாருங்க மக்களே, நெல் போட்டு அறுவடை பண்ணி வச்சுருக்காங்க. மக்களே, மிளகாய் தோட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து மிளகாய் வந்து இதில் செடியிலே பழுக்க வச்சுட்டாங்க. அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்க, எல்லா மிளகாய் வந்து செடியிலே பழுத்து இருக்கு. கொஞ்ச நாளில் அறுவடை பண்ணி அப்படியே காய வச்சுருவாங்க. அதை முன்னாடி காய வச்சுருக்காங்க பாருங்க. இது போல் காய வச்சு மூட்டை பிடிச்சி குடோனுக்கு அனுப்பிச்சிருவாங்க. குடோன்லேருந்து நான் மிளகாய் லோடெல்லாம் ஏற்றிருக்கேன் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் அது வந்து பெரிய பெரிய மிளகா மாரி இருக்கும். நம்மளுக்கு வந்து கொடுக்கறது சின்ன சின்ன மிளகா தான் இருக்கும். கல்யாணங்க பாருங்க, லோடு வண்டி.
பாய்க்கலாம். ரெண்டு வீலு லோடு வண்டியோட கவுத்து வச்சிருக்கான் மக்களே. எதனால் எப்படி ஆச்சுன்னு தெரியல, தூக்கத்துலையா நானு. வேற அவங்க பன்னீர் கரும்பு ரெண்டு பக்கமும் விற்கிறாங்க. ஆனால் வாங்கி சாப்பிட்டா வெயிலில் இரும்புல வருமே மக்களே. லெஃப்ட்டு சாரி ரைட்டு எடுக்க வேண்டிய இடம் வந்துவிட்டது. அவன் வண்டி மேடே ஏற மாட்டேங்குதுன்னு திணறன்னு உட்காந்துக்கிறான். மேட்டில் கொண்டு வந்து நிறுத்திட்டு கதை பேசிட்டு உட்காந்துக்கிறான் அவன். ஏத்தாப்புல டூ வீலர்காரன்ட்ட கொஞ்சமாவது மூளை இருந்தா. மக்களே டீ குடிக்கலான்னு நிப்பாட்டியிருக்கேன். டயரை தொட கூட முடியல மக்களே, அந்த அளவு சூடாக இருக்குது. உள் டயர் தான் பயங்கர சூடாக இருக்குது. வெயிலுக்கு எதனா ஜில்லுன்னு வாங்கி குடிக்கலாம், ஆனால் அதுவும் நம்ம உடம்புக்கு சூடு தான். ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். வெயில் பயங்கரமாக அடிக்குது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் பெரிய பெரிய மரம் இருக்கும். மரத்து நேரில் எங்கன்னா போய் ஓரம் கட்டலான்னு பார்க்கலாம். இப்போல்லாம் பைபாஸ் போடுறேன், பெருசாக ரோடு அகலம் பண்ணுறேன்னு இருக்கிற மரம் ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. மொட்டை வெயிலில் போயிட்டுருக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காவேரி ஊரை தாண்டி போயிட்டுருக்கேன். மக்களே இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்க்கிங் ஒன்று வரும், அங்கே போய் நிப்பாட்டலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன். வெயில் தாங்க முடியல, இதுக்கு மேலே வண்டி ஓட்டுறது வேஸ்ட்டு தான், ரிஸ்க்கு. எதுக்கு ரொம்ப ஏற்கனவே டயர்லாம் பயங்கர ஹீட்டாக இருக்குது, இதுக்கு மேலேயே வந்து ஓட்ட தேவையில்ல. போயிட்டு ஏன்னா ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டு வெயில் தார சாயந்தரமாக கூட எடுக்கலாம். இதோ லெஃப்டில் ஒரு பார்க்கிங் இருக்குது பாருங்கள் மக்களே, இதில் தான் போய் விடலான்னு போகிறேன். கவர்மெண்ட் பார்க்கிங் தான் இது, இதில் போய் விடுவோம்.
மரத்து நிழல் மட்டும் இருக்காது மக்களே, எங்கன்னா கொண்டு போய் ஓரமாக நிப்பாட்ட வேண்டியது தான். சின்ன சின்ன கிளையில இருக்கிறத கூட வந்து அவங்கவுங்க நிப்பாட்டிட்டாங்க. ஓகே மக்களே, கொஞ்சம் நிப்பாட்டிருக்கேன் அந்த பார்க்கிங்கில். கொஞ்சம் வெயில்லாம் போட்டோம், கொஞ்சம் ஈவினிங் டைம் போல் எடுத்துகிட்டு கிளம்பலாம். நான் கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். பாய்.